வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நான் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஐநூற்றி முப்பத்தொம்போது கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதினெட்டாம் தேதி டோட்டல் கெஸிங், நம்மளோட டோட்டல் கெஸிங் மிஸ் ஆயிருச்சு. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறோம், ஒரு ரெண்டு நாட்களாகவே ரொம்ப ரொம்ப தோல்வி ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாட்களாகவே, ஓகேங்களா. அதனால் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு விளையாடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஓகேங்களா. இந்த பத்தொம்போதாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒம்பது ஏழு சைபர், பி போர்டு அஞ்சு ஏழு சைபர், சி போர்டு ஆறு ஏழு ஒன்று மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. வழக்கம் போல் அது பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு, தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று, தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூணு, தொள்ளாயிரத்து எழுபத்தாறு, தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று, தொள்ளாயிரத்து எழுபத்தி மூணு, சைபர் ஐம்பத்தாறு, சைபர் ஐம்பத்தொன்று, சைபர் ஐம்பத்தி மூணு, சைபர் எழுபத்தாறு, சைபர் எழுபத்தொன்று, சைபர் எழுபத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொடுத்துருங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். அதுக்கடுத்து ஏபிஏசி பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அஞ்சு ஐம்பது பதினாறு அறுபத்தொன்று ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் பதினாறு அறுபத்தொன்று. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒம்பது சைபர், B board sorry all board அஞ்சு ஒன்று, ஏ போர்டு ஒம்பது சைபர், பி போர்டு அஞ்சு, சி போர்டு ஒன்றுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ரெண்டே ரெண்டு தெரிஞ்சு தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று சைபர் ஐம்பத்தொன்று. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா. சரி, ஓகே நண்பர், இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்து போட வீடியோ சொல்லிட்டு சொல்ல அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.